இன்றைய பதிவு தொலைந்த பொருட்களை தேடித்தரும் பிரகதாம்பாள் அம்மனை பற்றி. இந்த அம்மனுக்கு அரைக்காசு அம்மன் அப்படிங்கிற காரண பெயரும் இருக்குது. புதுக்கோட்டை சமஸ்தான ராஜாக்களுடைய குல தெய்வமாக இந்த அம்மன் அருள் பாலித்து தந்திருக்காங்க. ராஜாவினுடைய மனைவி நகை தொலைந்து போய் அதை இந்த அம்மனிடம் வேண்டி கேட்ட பொழுது உடனே நகை கிடைக்கப்பெறுது. அதனால் இந்த அம்மனுக்கு அரைக்காசு அம்மன் அப்படிங்கிற பெயர் வந்ததாக சொல்லப்படுது. மனமகிழ்ந்த ராஜா அம்மனுடைய திருவுருவத்தை அரை பணம், அதாவது அரை செப்பு காசில் இந்த அம்மனுடைய திருவுருவத்தை பொறித்து வைத்து வழிபட்டு வந்ததாக சொல்லப்படுது. இன்றளவும் இந்த அம்மனுக்கு தொலைந்த பொருட்களை தேடித்தரும் அம்மன் அப்படிங்கிற ஒரு புனைப்பெயரும் இருக்கதா சொல்லப்படுது. பக்தர்கள் அனைவரும் பத்திரம், நகை, பணம் போன்ற எந்த பொருட்கள் தொலைந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து அங்கே அருகில் இருக்கக்கூடிய அம்மன் திருவுருவம் பொறிக்கப்பட்ட செப்பு காசை அம்மனிடம் வைத்து வணங்கி வேண்டி கேட்கும் பொழுது தொலைந்த பொருட்கள் விரைவில் கிடைக்கப்பெறுது. இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பதற்கு நம்முடைய OMTEMPLEWORLD YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படி.